நீங்க உங்களோட உங்களுடைய டீச்சர்ஸை நினைவு கூறுவீங்கன்றது நிச்சயமா இருக்கும். அந்த ப்ராடக்ட் ஆஃப் our teacher அப்படின்னு பேரை சொல்லுவீங்க. இப்போ அந்த ஞாபகங்கள் எங்களுக்கு வருது. எங்களுடைய கேம்ப்லலாம் டாக்டர் ராப்சன் தான் சாங்ஸ் சொல்லிக் கொடுப்பார். எனக்கு கொஞ்சமாச்சும் பாடணுன்ற ஒரு ஆர்வம் வந்ததுக்கு காரணம் ப்ரொஃபசர் ராப்சன் தான். ஒரு அற்புதமான பாட்டு. உங்ககிட்ட ஒரு கேப் இருக்கு, என்கிட்ட ஒரு கேப் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் அந்த கேப்பை போட்டுக்கிட்டு ஹெவனுக்கு போகும்பொழுது அந்த கேப்பை அணிந்து கேப்பை அணிந்து கொண்டு போவோம் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு கேட்கும் பொழுது அந்த யூனிட்டி, டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னோட unity. You got a cap, அவர் அப்படியே அழகா சொல்லுவார். I got a cap, all God children got caps. When you go to heaven, you will put on the cap and walk all you were. Heaven, heaven, heaven. Everybody talking there, ever there, going there, heaven, heaven. அவ்வளோ அருமையா இருக்காது. எல்லாரும் பேசினுக்கிறான் சொர்க்கத்துல போறோம் போறோன்ட்டு. அதனால பேசினுக்கிறான், இது வரைக்கும் யாரும் போல அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு போவோம். அது நிறைய வரும். இதெல்லாம் இன்னைக்கு என் மைண்ட்ல அப்படி நினைக்கும் பொழுது ஓடுது. ஒரு அழகான தமிழ் பாடல். தம்பி தங்கப்பா என் படகு ஐலசா, நீங்க கூட பாடலாம். என் படகு தங்குமாம் தண்ணீரில், என் படகு, என் படகு. தங்கையே தங்கம்மா என் படகு, என் படகு. தங்குமாம் தண்ணீரில் என் படகு, என் படகு. தேக்கு மரத்தான என் படகு, என் படகு. தேர்ந்தவன் செய்தானே என் படகு, என் படகு. பாக்கு மரத்தான என் படகு, என் படகு. பாங்காக செய்தானே என் படகு. நூக்க மரத்தான என் படகு, என் படகு. நூதனமாய் செய்தானே என் படகு, என் படகு. தூரமாய் ஓட்டாதே திருப்பு தம்பி, திருப்பு தம்பி. ஓரமாய் ஓட்டியே நிறுத்து தம்பி, நிறுத்து தம்பி, நிறுத்து தம்பி.
வா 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 R M S.
இதெல்லாம் இதெல்லாம் அந்த காலத்தினுடைய நினைவுகள். அப்படி ஒரு அற்புதமான மாணவரா நாங்க இருந்திருக்கிறோம். ஒரு ப்ரொஃபசர் கிட்ட படிச்சிருக்கோம். அந்த நினைவுகள் ஒரு அற்புதமான ஒரு
Musical director is already a கவிஞர்.
சார் இந்த நினைவுகளோடு.